ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், எஸ்டர்டேலேருந்து எனக்கு வந்துட்டு ஒரு கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது, இந்த சீரியோ இந்த சீரியல் ஹீரோ வந்து குவிட் ஆகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஜீ தமிழில் கரண்ட்டாக எயிட் தேர்ட்டி ஸ்லாட்டில் செம்மையாக ராக் பண்ணிட்டு இருக்காங்க அண்ணா சீரியல். வீக் பை வீக் பார்த்தீங்கன்னா டிஆர்பி கூட ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் செந்தில் அவர்கள் சண்முகம் அப்படின்ற ரோலில் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த ஸ்லாங் எல்லாம் கற்றுக்கிட்டு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் சடனாக நேற்றுலேருந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு, செந்தில் அவர்கள் சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கொஸ்டின் வர்றதுக்கு என்ன ரீசன்னு சொல்லிட்டு தெரியல. ஒருவேளை நீங்கள் எங்கேயாவது படிச்சிங்களா, இல்லை யாராவது அதை பற்றின அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்களா, இல்லை உண்மையாகவே இது வந்து ரூமரா என்னன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எனக்கு அது ரிலேட்டடாக எந்த அப்டேட்டுமே கிடைக்கல. அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஜீலேயே. அதாவது நம்ம சூடாமணி அம்மா தான் அவங்களுடைய உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த சிஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க நாலு பேருக்குமே தெரிய வந்துடுது. ஸோ அவங்க தான் அம்மான்னு தெரிஞ்சு ஒரு எமோஷ்னலான ப்ரோமோ கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மான்னு தெரிஞ்சு எல்லாருமே போட்டு அவங்கள கட்டி அணைச்சி அந்த ட்ரூத் ரிவல் ப்ரோமோ வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் அந்த ப்ரோமோவில் கூட நம்ம ஹீரோ அவர்களை காணும். ஸோ இவங்கெல்லாம் கேட்குறத பார்க்கும்போது இப்படி ஒரு ப்ரோமோ போட்டிருக்காங்க, ஃபாஸ்ட்டான ஸ்க்ரீன் ப்ளே வேறு போகுது. பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா செம்ம fast screen play, truth reveal, but hero வேற காணும்னு சொல்லும்போது ஒருவேளை நீங்கள் சொல்கிறது உண்மையா, எங்கே பார்த்தீங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு இந்த அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். வேணா நான் நானுமே வந்து கேட்டு பார்க்குறேன் என் சைட்லேருந்து. பட் கண்டிப்பாக ஹீரோ வந்து குவிட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. பட் வேகமான ஸ்க்ரீன் ப்ளே பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. Because ஒருவேளை சேனல் வந்து சீரியலை எண்ட் பண்ணுற ஐடியாலாம் இருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் எண்ட் பண்ணுறதுக்குமே ஹைலி சான்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி வைஸ் இப்போ தான் ரொம்பவே வீக் பை வீக் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ரீசெண்டாக ஃபைவ் ப்ளஸ்லாம் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி two weeks back urban plus ரூரல்லையுமே number one பொசிஷனாக பிடிச்சாங்க. ஸோ கண்டிப்பாக அண்ணா சீரியலை எண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்புகள் கிடையாது. பட் ஹீரோ குவிட் ஆகிறாரா இல்லையா அப்படின்ற கேள்வி நீங்கள் கேட்டு தான் எனக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே அதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு உங்களுக்கு அஃபிஷியல் அப்டேட் கொடுக்குறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.